Praise the Lord. பாதுகாப்பின் ஆண்டு 2025. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆதியாகமம் 15:1. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டை விட்டு 2025ஆம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்கும் நம்மை பார்த்து தேவன் சொல்கிறார், பயப்படாதே. 2025ஆம் ஆண்டை தேவன் ஒரு பாதுகாப்பின் ஆண்டாக மாற்றப் போகிறார். நாம் இதுவரை பயப்பட்ட காரியத்தை தேவன் மாற்றி அமைக்கப் போகிறார். லோத்தை சிறையாக்கி கொண்டு சென்றவர்களிடம் சென்று லோத்தை காப்பாற்றி விடுவித்து ஆபிரகாம் கொண்டு வந்த போது தேவன் ஆபிரகாமை பார்த்து சொன்ன வாக்குத்தத்தம், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று. கடந்த நாட்கள் அடிமைத்தனத்தின் நாட்களாக இருந்திருக்கலாம். பலர் நம்மை அடிமையாக்கி கொண்டிருக்கலாம். பல காரியங்கள், சூழ்நிலைகள், பாவங்கள் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் நமது தேவன் புதிய ஆண்டில் அந்த அடிமைத்தன கட்டுகளை எல்லாம் கல்வாரி சிலுவையில் நம்மை அவர் இரத்தத்தினால் விலைக்கிரயமாக வாங்கி நம்மை விடுவித்தவர் வரும் வருடங்களில் நமக்கு துணையாக, பாதுகாப்பாக, கேடகமாக, பலனாக நம் கூடவே இருக்க போகிறார். நம் கூட அசைக்க முடியாத பர்வதமாக, பலனாக அவர் இருக்கும் வரை நம்மை எதிரி எதுவும் செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை பாதுகாப்பார். அவருடைய இரத்தம் நம்மை எதிரிகளிடமிருந்து மறைத்து பாதுகாக்கும். ஆம், நாம் காலடி எடுத்து வைத்திருக்கும் 2025ஆம் ஆண்டில் கர்த்தராகிய தேவன் தாமே நம் கூட பலனாக, கேடகமாக கூட இருந்து ஒரு சேதமும் வராத விதம் இந்த ஆண்டை பாதுகாப்போடு நடத்துவாராக. இந்த 2025 புத்தாண்டில் தேவ பாதுகாப்போடு தேவனுக்குள் வளரவும், இழந்து போன அனைத்து ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் இரட்டிப்பாக பெறவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். Happy new year.